ஜ கட்சியின் சார்பில் நாடு முழுவதும் காஷ்மீரில் நடைபெற்ற சம்பவம் குறித்தும் மத பயங்கரவாதிகள் சட்டத்திற்கு புறம்பாக தங்கியிருக்கக்கூடிய வெளிநாட்டினர் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது தமிழகத்திலே கூட ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைவர்கள் நிர்வாகிகளுடைய தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது இன்று கோவையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது ஏற்கனவே கோவையிலே இம்மாதிரி மத பயங்கரவாதிகளால் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் எங்களுடைய நிர்வாகிகளுடைய படுகொலைகள் சமீபத்திலே நடைபெற்ற கார் வெடிகுண்டு தாக்குதல் என்று பல்வேறு சம்பவங்கள் இந்த நகரத்தில் நடந்த காரணத்தினால் தமிழக அரசு ஏற்கனவே மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி இங்கே சட்டவிரோதமாக தங்கியிருக்கக்கூடிய நபர்களை அவர்கள் கண்டறிந்தார்களா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களா என்பது பற்றி எதுவுமே வெளியில் தெரியவில்லை இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் எங்கெல்லாம் சட்டவிரோதமாக பாகிஸ்தானியர்கள் தங்கியிருக்கிறார்களோ மத பயங்கரவாதிகளுடைய செயல்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தீவிர கண்காணிப்போடு தமிழக அரசு தன்னுடைய காவல்துறை வாயிலாக கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அவர்களை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் சட்டத்திற்கு புறம்பாக ஏதாவது செயல்கள் நடைபெற திட்டம் இருந்தால் அதை முறியடிக்க வேண்டும் இவற்றையெல்லாம் தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு எங்கள் கோரிக்கை தமிழக அரசு எதேச்சியாகவோ அல்லது கவனக்குறைவாலவோ அல்லது சிறு அளவிலே நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் ஆனால் உண்மையாகவே இந்த நாட்டு மக்களை அச்சுறுத்தக்கூடிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற பல்வேறு சக்திகள் மத அடிப்படைவாத சக்திகள் தமிழகத்த மண்ணில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லாவிட்டால் தேசிய புலனாய்வு முகமை ஒவ்வொரு முறையும் சோதனை நடத்துகின்ற பொழுது எப்படி அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்ப செயல்கள் நடைபெறுகிறது என்பது தெரிகிறது ஆனால் தமிழக அரசு காவல்துறை இந்த விஷயத்தில் நாங்கள் எதுவும் கண்டுகொள்ள மாட்டோம் என்று அமைதியாக இருக்கிறார் யாரை கைது செய்து யார் மேல நடவடிக்கை எடுக்கணுமோ அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்கிறது அதனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழக மாதிரியான மாநிலங்கள் ஏற்கனவே பாதிப்புக்கு உள்ளான மாநிலங்கள் அதனால் தான் நான் சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டேன் காஷ்மீரை போல தமிழகத்திலும் சம்பவம் நடைபெறாமல் இருக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு பேசு ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்ல நாங்க நீங்க எல்லாம் கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்க கோயம்புத்தூர்ல சிலிண்டர் வெடிச்சிருந்தா எத்தனை நூறு பேர் செத்து இருப்பாங்க ஆனா நாலு குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணிருக்கு இதை பத்தி தமிழகத்தினுடைய காவல்துறை கிட்ட என்ன அறிக்கும் இல்ல இன்னைக்கு வரைக்கும் அத ஒரு ஏற்பட்ட விபத்துன்னு பேசிட்டு இருக்காங்க அதனால் அவர்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் தமிழக அரசு ஓட்டு வங்கி அரசியலுக்காக எந்த ஒரு தேச விரோத செயலையும் யார் செய்தாலும் அனுமதிக்க கூடாது என்பதை எங்கள் எதிர்பார்க்க நான் கேட்கிறேன் சிலிண்டர் வெடிகுண்டு அந்த வழக்குக்கு பின்னால வழக்கு பதிவு பண்ணி அதுக்கு பின்னால தேசிய புலனாய் முகமை இத்தனை பேர் அரசு பண்ணிருக்கு இது வரைக்கும் பதினேழு பேர் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டிருக்கிறார்கள்னு சொன்னா அதுக்கு பின்னால நீங்க வந்து என்னென்ன சொன்னீங்க கோயம்புத்தூர்ல தீவிரவாத தடுப்பு காவல் நிலையம் தனியாக குழு இதுல எத்தனை சதவீதம் உண்மையா நடந்திருக்கு வெளிப்படையா பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறீர்கள் உங்களுடைய சமூக ஊடக கணக்கிலே எத்தனை பேர் நம்முடைய இந்திய அரசாங்கத்தை பற்றி ராணுவ வீரர்களை பற்றி தவறாக கேவலமாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கத்தை பத்தி முதலமைச்சரை பத்தி உடனே பதிவு போட்டு வெடி வெடி வந்து காவல் பண்ணுது காவல்துறை கைது பண்ணுது ஆனா தேசத்திற்கு விரோதமாக ஒற்றுமைக்கு மாறுபாடு கொண்டு வரக்கூடிய அந்த செயல்கள் பண்ணக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை இல்லை ஒரு சம்பவம் நடைபெறுகிறது சம்பவத்தில் இருக்கக்கூடிய நபர் எதனால் இப்படி நடந்திருக்கலாம் அப்படிங்கிற தன்னோட சந்தேகத்தை இந்த இருக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிற தன்னுடைய பயம் எதனால வந்தது இந்த தமிழகத்திலே ஆதீனங்கள் மீது மடாதிபதிகள் மீது அரசாங்கம் வந்து ஒரு விதமான விரோத மனப்பான்மையோட நடந்து கொள்கிறார்கள் அவர் சொன்னதுல எனக்கு முக்கியமான விஷயம் என்ன ரெண்டு விஷயம் சொன்னார் ஒன்று என்னை கொலை செய்வதற்கு ஏதாவது ஒரு சதி இருக்குமோ அப்படின்னு நான் பயப்படுறேன் யாரா இருந்தாலுமே நீங்க ரோட்ல நடந்து போறீங்க உங்க மேல திடீர்னு ஒரு பாதுகாப்புக்கு சம்பந்தம் ஒரு ஒருத்தர் வந்து வராங்கன்னா யாருக்குமே இந்த பயம் வரும் ரெண்டாவது முக்கியமான விஷயம் அத சொல்றது பேசுற நீங்க ஆதீனத்தினுடைய சொத்துக்களில் குத்தகை யாரும் கொடுப்பதில்லை நாங்கள் எல்லாம் சிரமப்படுகிறோம் சொன்னாங்களே அதுக்கு ஏதாவது தமிழக அரசு பதில் சொல்லிச்சா நம்முடைய ஆதீனங்கள் தமிழகத்துக்கு ஒரு பெருமை நம்முடைய ஆதீனங்கள் வெறும் சமய பற்றை மட்டும் கொடுக்கவில்லை இன்றைக்கு தமிழ் மொழியினுடைய அத்தனை சிறப்புகளும் வந்திருக்கிறது என்றால் அதனுடைய பழமை வெளிப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு தமிழகத்தினுடைய ஆதீனங்கள் காரணமாக இருக்கிறார்கள் அந்த ஆதீனங்களுடைய முயற்சியால் தமிழ் வந்து சிறப்பு ஆனால் அந்த ஆதீனங்கள்லாம் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்களே தமிழக அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பதில் வருதா ஏன் அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் வரல உங்களுக்கு திருப்தி இல்லைங்க ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் சட்டவிரோதமாக பாகிஸ்தானியர்கள் தங்கி இருக்கிறார்கள் கோவையிலே கூட துடியிலூர் பகுதியில இன்னும் கூட பல்வேறு இடங்களில் ஏன் தொண்டாமுத்தூர் பகுதியில இந்த இடத்துல எல்லாம் சட்டவிரோதமாக வெளிநாட்டினர் தங்கி இருக்கக்கூடிய தகவல்களை அப்பப்ப அப்பப்ப கொடுத்துட்டு இருக்காங்க ஆனா நடவடிக்கை எடுத்த மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியல இதை பற்றி அரசு வெளியிட வேண்டும் தகவல் ஆமா நடவடிக்கை எடுத்தோம் இந்த முறை கூட கோவை திருப்பூர் ஈரோடு மாதிரி மாவட்டங்களில் வெளி மாநில தொழிலாளர்கள் என்கின்ற போர்வையிலே பயங்கரவாதிகள் தங்கி இருப்பதாக தகவல்கள் கிடைக்கிறது என்கின்ற தகவலை பதிவு பண்ணோம் முதலமைச்சர் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் வாக்குறுதி கொடுத்திருக்காரு ஆனா வெறும் வாக்குறுதியை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை செயல்களை எதிர்பார்க்கிறோம் அதுதான் சொல்றோம் நீங்க சொல்லுங்க வெளிப்படையா இது வேணா கணக்கெடுப்புங்கிறது எங்க நடக்கிற மாதிரியே தெரியல இத்தனை நாள் ஆச்சு கோயம்புத்தூர்ல எங்காவது நீங்க போய் காவல்துறை வீடு வீடா இந்த மாதிரி பகுதிகளில் வந்து விசாரணை பண்ண செய்தி பாத்தீங்களா எங்க நடந்தாலும் செய்தி இல்ல ஏன் இந்த செய்தி வரல தமிழ்நாட்டுல எங்காவது நடக்குதான் பாத்தீங்களா அதனாலதான் நாங்கள் சந்தேகப்படுகிறோம் தமிழக அரசு மென்மையான போக்கினை கையாளுகிறது